ஐயா, எனக்கு வந்து சாதாரணமாக தியானம் பண்ணுற பழக்கம் உண்டு.
ஏம்மா,
தியானம் மெடிடேஷன் சொல்லுவோம் இல்லையா, அது பண்ணுற பழக்கம் உண்டு. ஆனால் வந்து எந்த குருவெல்லாம் எனக்கு யாரும் கிடையாது, நானாக தான் பண்ணுவேன். அப்படி ஒரு நாள் பண்ணும்போது வந்து எனக்கு ஒரு பண்ணு தியானம் பண்ண ஆரம்பித்த ஒரு பத்து செகண்ட்லேயே மேலேருந்து ஒரு அருள்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புகை மாதிரி ஒரு குபு குபு குபுன்னு என்னுடைய உடம்புல வந்து இறங்குனதை நான் பார்த்தேன். என்னால் உணர முடிஞ்சது என்னால் உணர முடிஞ்சது. சரி, இந்த தடவை வந்து முதல் தடவை வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கிடச்சிது. அப்போ நான் பயந்துட்டேன். டக்குன்னு முத்திரையை இது பண்ணி உடம்ப அசைச்ச உடனே அது என்னை விட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கிடைக்கவே இல்லை. கிடைக்கணும் கிடைக்கணும்னு நினச்சி நான் பண்ணினாலும் எனக்கு கிடைக்கல. அப்புறம் எதிர்பார்க்காம ஒரு இருபது வருஷம் கழிச்சு அடுத்த ஒரு பத்து வருஷத்தில் இந்த மாதிரி கிடச்சிது. ஆனால் நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி கூட கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். ஒரு பத்து செகண்டில் கிடச்சிது. ஒரு கூட ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்டு தான் நான் உட்காந்துருப்பேன். ஆனால் அது வந்து ஒரு கடல் மாதிரி என் மேலே இறங்குச்சு, அருவி மாதிரி. என்னால் தக்க வச்சுக்க முடியல. முத்திரையெல்லாம் எடுத்துட்டு பயந்து போய் ரூமை விட்டு வெளியே வந்துட்டேன். ரொம்ப உடம்பெல்லாம் வேர்த்துருச்சு. அப்புறம் ஃபேனை போட்டேன். அது என்னை விட்டு எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிற அளவுக்கு அது வந்து வந்தது. அப்புறம் நான் தரையிலெல்லாம் உருண்டேன் பிறண்டேன். நான் எங்கே என்னுடைய ஜீவன் வந்து என்னை விட்டு போகிற மாதிரி எனக்கு உணர ஆரம்பித்தேன். இதை வந்து நம்ம இன்னும் தக்க வச்சுக்கிட்டோம்னா நம்ம உயிர் வந்து இருக்காது. நம்ம அறிவு வேலை செஞ்சுது. என் குழந்தைகளுக்காக நம்ம உயிர் வாழணும், இப்போ நம்ம கடவுள்கிட்ட போகக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால அந்த முத்திரையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் தியானம் பண்ணுறதையே நான் வந்து விட்டுட்டேன். இதை எப்படி தக்க வச்சுக்கிறது அது எனக்கு புரியலையே. ஆனால் எனக்கு குருவெல்லாம் யாரும் கிடையாது.
எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம உலகத்தில் அனுபவிக்கிறது மனம் அசைவற்ற நேரம்.
ம்
மனம் எப்போ அசைவற்று நிற்குதோ அப்போ தான் அதிசயங்கள் நிகழும். மனம் அசைவு இருந்ததுன்னா எந்த அதிசயமும் நிகழாது, உலக விஷயந்தான் தெரியும்.
ம்.
இந்த மனம் அசையாமல் நிற்கிறதுக்குன்னா யோகம் பண்ணணும். யோகம் பண்ணால்தான் அந்த மன அசைவை நிறுத்த முடியும். அதுக்கு தான் அதுதான் அதுக்கு வழி. ஏன்னா இந்த மனம் வந்து பல காலம் இந்த பறந்து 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 உலகத்தில் ஆசையிலேயே பறந்தது அது. அதனால் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் என்ன தான் கட்டுப்படுத்தினா கூட அதில் தான் ஓடும். அது எந்த ஒரு விஷயமும் கடவுள் விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நினைவு வரக்கூடாதுங்க. நினைவு வந்ததுன்னா மனம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். அந்த நினைவு இல்லாத நேரம் மனம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த மனம் இல்லாத நேரத்தில் தான் அதிசயங்களே பார்க்க முடியும். இறைவனுடைய அருளே அந்த நேரத்தில் தான் கிடைக்கும்.
ஆனால் மன அசைவு இருந்ததுன்னா உலகத்தினுடைய விளக்கங்கள், உலகத்தினுடைய செயல்கள், உலகத்தினுடைய அனுபவங்கள் கிடைக்குமே தவிர இறைவனுடைய அனுபவம் கிடைக்காது.
இல்லை, எனக்கு அந்த இதை வந்து நம்ம எப்படி தக்க வச்சுக்கணும், எப்படி ஏற்றுக்கணும்?
தக்க வைக்கணும்னா நீ அந்த வழிமுறையோடு போகணும்.
ம்.
ரெண்டாவது, அதில் வந்து உனக்கு பயம் வரக்கூடாது. நான் இறைவனை தேடுறேன், மரணம் அடைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ற நினையோடு இருந்தீங்கன்னா உனக்கு பாதிப்பு இருக்காது.
குழந்தைங்களை யார் பார்க்கறது?
அப்போ யார் நீ இப்போ செத்துப்புட்டா யார் பார்த்துப்பாங்க?
ம்.
செத்துப்புட்டா யாரும்மா பார்த்துப்பாங்க? அப்போ என்ன அது செத்துருமா உன் கூட? உன் கணவர் செத்தா நீ செத்துருவியா? இல்லை நீ கா நீ செத்தா உன் கணவர் சாவாரா? மரணம்ன்றது தானாக தேடி வர்றது. அதுக்கு வந்து நீ சொல்லி நான் சொல்லி நடக்கிற விஷயம் இல்லை அது. இந்த மாதிரி கற்பனையில் தான் தெரியக்கூடாது. ஒரு அம்மா வந்தாங்க, வீட்டுக்காரர் நல்ல மனுஷனா, ரெண்டு பசங்க இருக்குது, திருவத்தூர்லேருந்து வந்தாங்க. ஆக்சிடெண்ட், பைக் ஆக்சிடெண்ட் ஆகி கழுத்தில் ஏதோ அடிபட்டா எவ்வளோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் காப்பாற்ற முடியல, இறந்துட்டார், வந்து அழுகுறாங்க. அதனால் என்ன பண்ண முடியும்? இப்போ அந்த மாதிரி செத்து இல்லாமல் அந்த மாதிரி செத்து அந்த குழந்தைங்க நிலைமை என்ன ஆகும்? அதனால் மரணம்ன்றது சொல்லி ரெண்டு குழந்தைங்களை விட்டுட்டு சுனாமியில் தனித்தனியாக போயிட்டாங்கல்ல, என்ன பண்ணுறது?
அப்போ கூப்பிட்டா, கடவுள் கூப்பிட்டா உடனே போயிடணும்.
கூ யாரும் உன்னை கூப்பிட மாட்டாங்க, உன் மனம்தான் உன்னை கூப்பிடும். வெளியேருந்து வந்து யாரும் கூப்பிட மாட்டாங்க. உன் மனமே கூப்பிடுற மாதிரி அதுவே பாவனை பண்ணிக்கிச்சு. அது வெளியேருந்தெல்லாம் யாரும் வந்து கூப்பிட மாட்டாங்க. நீ அந்த மாதிரி கற்பனைக்கு தான் போகக்கூடாது. எது ஒன்றா நடக்கட்டும் நீனா அது கூப்பிடாது, அது கம்முன்னு விட்டுடும். ஐயோ இது சட்டையே பண்ண மாட்டேன் நம்மள அப்படின்னு. அதனால் அந்த மாதிரி பயம் வரக்கூடாது. யாரும் வந்து கூப்பிட்டு உயிரை பிடிச்சின்னு போக முடியாது. மரணம்ன்றது உன் உடலில் இருக்கிற பொருள் வெளியே போகணும்னு நினச்சா தான் போகும். மற்றவங்களால் யாரையும் போட இந்த இது வந்து பிடிச்சி பிடிச்சி அது வந்து பிடிச்சி பிடிச்சி எல்லாம் கற்பனை. நிஜத்தில் அதெல்லாம் கிடையாது. உன்னுடைய ஆன்மா வெளியே போகணுன்னா தான் உன் உயிர் வெளியே போகும்.
இப்போ சத்குருவெல்லாம் வந்து தலையில் இது போடுறாங்க, அந்த மாதிரி வந்ததுனாக்கா ஜீவன் தலை வழியாக போயிடுது, அதனால அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அவர் வந்து தலையில் அப்படிலாம் சொல்கிறாங்களே.
ஆ இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் புக்குங்களில் எழுதி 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 தான் சமுதாயத்தை கெடுத்து வச்சுக்கிறாங்க. எதுவுமே அதை பற்றி தெரியாது. தெரியாத எத்தனா ஒன்று மனசுக்கு வந்த மாதிரி எழுதிடுது. தலை வழியாக போகும், வாய் வழியாக போகணும். அஞ்ஞானிக்கு ஒம்பது வாசல் வழியாக தான் போகும். மெஞ்ஞானிக்கு தான் தலை வழியாக போகும். எல்லாருக்கும் தலை வழியாலாம் போகாது. போகாதுக்கு வழி அங்கே தெரியும். அது எந்தெந்த வழியில் போச்சு அந்த வழி தான் தெரியும் அதுக்கு.
சரி, இப்போ பயமாக இருக்கே, நம்ம வந்து திருப்பி அதை மாதிரி செய்யணும்.
பயம் வரக்கூடாதும்மா. பயம் வந்தால் நீ அதை கிட்டவே போகக்கூடாது. இது வந்து கடவுள் வழிபாடுன்றது பயம் அறியாத போகணும். பயம்ன்றது இருக்கக்கூடாது. அவங்களுக்கு தான் அது சாத்தியம். பயம் வரவங்க அதில் போகாமல் நின்னுடணும். போயிட்டு கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா கடவுள் வழிபாடுன்றது பல பயங்கள் வரும், வரக்கூடாது. அது நான் இல்லை நான் இல்லைன்னுட்டு இருக்கணும். நான் கடவுளை வழிபடுறேன் கடவுளை வழிபடுறேன்னு இருக்கணும். ஐயோ நான் இருக்கிறேன், நான் செத்து போடுவேனே, நான் என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டீங்கன்னா நீ அதில் போகாமல் இருக்கணும். அதான் நல்லது உனக்கு. போனீங்கன்னா இந்த மாதிரி குழப்பங்கள் வரதான் செய்யும். பயம்ன்றதே கடவுள் வழிபாட்டில் வரவே கூடாது. கடவுளை விட உலகத்தில் உயர்ந்தது எதுவுமே கிடையாது. அது வந்து என்னை கூப்பிடுதுன்னா நான் இப்போ கூப்பிட்ட போய் என்ன எழுந்து என்னத்துக்கு இந்த பெருவியத்தில் லோல் பாட்டுங்கிறதுன்ட்டு கூப்பிட மாட்டேன்றாங்க என்ன யாரும்.
சரி, இப்போ
அதனால் இந்த கூப்பிடுறது கூப்பிடலன்றதெல்லாம் உன் மனம் பண்ணுற வேலை. இது வெளியேந்து யாரும் வந்து பண்ணுறதில்ல. ஆனால் வெளியேந்து பண்ணுற மாதிரி தெரிஞ்சிருக்கும் உனக்கு. ஆனால் அது இல்லை நிஜம். நிஜம் வந்து உன் மனசு பண்ணுற வேலை. அதுக்கெல்லாம் நீ பயப்படவே கூடாது. பயப்படலைன்னா போகணும், பயம் வருதான்றதுலாம் போகாது.
இடையில நிறுத்திட்டேன். அதனால் இப்போ மறுபடியும் அதை ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக பயந்து தான் கொஞ்ச நேரத்தில் உட்காந்து டக்குன்னு எந்திரிச்சிடுறேன், ரொம்ப ஈடுபடுறதில்ல.
அதுதான் சரி. ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நம்ம பண்ணும்போது, தியானம் பண்ணும்போது நம்ம நெத்தி பொட்டு மட்டும் நமக்கு எனக்கு ஆ அந்த இடத்துல மட்டும் நான் ஒரு சூடு உணர்றேன்.
துடிக்கும். அது து அது துடிக்கணும்.
சில கோயில்களுக்கு போகும்போது ஆ
சு துடிக்கணும். துடிச்சால்தான் சரியான முறையில் பிராணன் போகுதுன்னு அர்த்தம். அங்கே துடிப்பு இல்லைன்னா பிராணன் சரியாக போகலன்னு அர்த்தம்.
ம் ஏழு சக்கரத்தை என்னால் ஆக்டிவேட் பண்ண முடியலை, குரு இல்லாதனால.
அதெல்லாம் ஏழு சக்கரம் பத்து சக்கரம் எல்லாம் சும்மா அந்த கற்பனை வேலையெல்லாம் வேணாம்.
இப்போ நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க ஐயா, என் மனசில் பட்டதை நான் கேட்குறேன்.
அது சொல்லுமா. ஆ
இப்போ ஒவ்வொருத்தரும் ஆசீர்வாதம் வாங்கும்போது நீங்கள் அந்த குண்டலினி சக்தி ஆக்டிவேட் பண்ணி தான் நீங்கள் அப்படியே தலைவலியாக வந்து நீங்கள் தலையில் ஆசீர்வாதம் பண்ண ம் அப்போ அப்போ அந்த ஏழு சக்கரத்தில் அதுவும் ஒரு சக்கரம் இல்லைங்களா?
ஆமாம், அது என் வேலைம்மா. அது அது என் வேலை, என் கடமை. அது என் கடமை அது. அதனால் நான் அதை செய்கிறேன்.
ஏழு சக்கரத்தில் அதுவும் ஒரு சக்கரம் இல்லைங்களா?
அது சக்கரை இருந்துட்டு போட்டோம். நீ அந்த மாதிரியான எண்ணங்களுக்கு போயிடக்கூடாது. போனீன்னாக்கா மனசு வந்துடும். மனசு வந்தால் ஞானம் கிடைக்காது.
நான் இன்னும் முதல் உபதேசம் வாங்கலை. இன்னைக்கு வாங்கினதுக்கப்புறம் என்னுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
ஆ அதுதாம்மா. அந்த மாதிரி ஏழு சக்கரங்குது ஆறு சக்கரங்குது அப்படின்லாம் போகக்கூடாது. நான் இருக்கிறேன், கடவுள் இருக்குது, இது ரெண்டு மட்டும்தான் உனக்கு நினைப்பு இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த சக்கரங்கக்கரெல்லாம் என்ன பண்ண போகுது? சக்கரெல்லாம் இருந்து செத்து போன உடம்புல கொடுத்தா ஏழு சக்கரங்குது, என்ன பண்ணுறது அதை வச்சுக்கின்னு? அதனால் இந்த சக்கரங்கதையே பேசக்கூடாது. இதெல்லாம் வந்து சும்மா மிகைப்படுத்தி எழுதுறது இதெல்லாம். அது வந்து நாணமில்லா சுரபின்னு பேர் அதுக்கு. அது ஏங்குது அங்கே உட முதுகு தண்டில். அது நீ மூச்சு போகும்போது அது தானாகவே ஏங்கும். அதை ஒன்றும் நீ ஏற்க முடியாது. அதை ஏன்னா யாருன்னா எவனா ஏற்கிறான்னு காட்டுப்ப சொல்லி பார்க்கலாம். அப்படி சும்மானா புளி வைப்பானுங்க இது மாதிரிலாம். அது மூச்சு போகும்போது இதெல்லாம் தொட்டுக்குன்னு தான் போகும். அது சுழுமுனைக்கு வரும்போது இதெல்லாம் தொட்டுக்குன்னு தான் அது அங்கே வரணும். அதனால் ஏழு சக்கரத்தை ஏற்கிறேன், ஆறு சக்கரத்தை ஏற்கிறேன், இந்த கற்பனைக்கே போகக்கூடாது. போனாவே மனசு வந்துருச்சுன்னு அர்த்தம். மனசு இல்லாமல் இருக்கணும். நான் இருக்கிறேன், கடவுள் இருக்கிறேன், அது ரெண்டு மட்டும்தான் உன் ஞாபகத்தில் நிற்கணும். மற்றதெல்லாம் நீ மறந்துடணும்.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி, நம்ம உடம்புல உயிர் எங்கே இருக்குங்கிறத மட்டும் சொல்கிறீங்களா?
சொல்லும். உடல் முழுக்க இருக்குது, உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் இருக்குது உயிர். உயிர் இருக்கிற இடத்துல தான் உணர்வு இருக்குது. உணர்வு இல்லை, உயிர் இல்லாத இடத்துல உணர்வு கிடையாது.
நன்றி.
நன்றி.
வணக்கம் சார்.
வணக்கம்பா.
எனக்கு வந்து எனக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டம் சார். சாமி, திருநெல்வேலி மாவட்டம் சாமி.
அம்மா சரி.
என் பேர் ஐயப்பன். உங்களை பார்க்க தான் வந்தேன்.
ஆ சரி சரி.
உங்களை பார்க்க தான் சாமி வந்தேன். முதல்ல ஒரு வருஷம் வாங்கியிருக்கேன். நீங்கள் போகிற பாதையில் தான் போகணும்னு ஆசைப்படுறேன்.
பயணம் போகிறதும் பயணம் போகாததும் உங்கள் மனசை பொறுத்ததுப்பா.
கட்டாயம் சாமி. உங்கள் சரி சரி
மனுஷனுக்கு எதை அவன் உறுதியோடு பிடிக்கிறானோ அதில் பயணம் பண்ணுவான்.
சரி
எதை சுலபமாக பிடிக்கிறானோ அதை போகிற போக்கில் விட்டுட்டு போயிடுவான்.
சரி சரி சரி
இது மனிதனுடைய இயல்பு. ஆனால் உலகத்தில் எதை ஒன்றாலும், இப்போ கூட நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொன்னேன், துக்கத்தை விட்டுடுங்க உலகத்திலேயே.
சரி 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 சரி
ஏன்னா துக்கம் வர்றது உலகத்திலேருந்து தான் கிடைக்குது உங்களுக்கு.
சரி
அதனால் துக்கத்தை விட்டுடுங்க.
சரி
சந்தோஷமாக உலகத்திலேருந்து தான் கிடைக்கிறது, அதையும் விட்டுடுங்க.
சரி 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 சரி
சொந்தத்தையும் விட்டுடுங்க. ஆனால் கடவுளை மட்டும் விடாதீங்க.
சரி சரி சாமி.
ஏன்னா படைச்சது அதுதான்.
சரி
அதில் போய் இணையிறது தான் மனுஷனுடைய திறமை.
சரி சாமி.
அதில் இணையறதுக்கு அதுக்கு பல பிறவிகள் தேவைப்படுது.
சரி சாமி.
அதை போய் அடையணும். அதுக்காக வைராகத்தோடு பிடிக்கணும்.
கட்டாயம்.
மற்றதெல்லாம் எதை வேணாலும் போகிற போக்கில் போட்டு போகலாம், அதை மட்டும் போட முடியாது.
சரி சாமி.
அதை கையில் தலையில் சுமந்துக்கினே போகணும்.
சரி சரி.
அதனால தான் சொன்னது. சொல்லு.
நான் சிறு வயசுலேயே இந்த ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவன்.
எல்லாம் இங்கே இருக்கிற எத்தனை பேரும் அஞ்சு வயசுலேருந்து ஆன்மீகத்தில் போனவங்க தான்.
கேளுங்க சாமி. உங்கள்
ஆன்மீகம்ன்றது எதுன்னு தெரியாது, சுற்றுற டைம் அது. சொல்லு.
கேளுங்க சாமி, உங்கள் வீடியோலாம் பா கம்ப்ளீட்டாக பா ஒரு ஆறு மாதம் பார்த்துட்ருக்கேன்.
ஆறு மாதமாக தான் பார்க்குறியா?
அது ஆமாம் சாமி, நான் எனக்கு படிப்பு கிடையாது.
அஞ்சு இருபது வருஷமாக பார்த்துன்னுக்குறாங்க.
இப்போ ஆறு மாதமாக தான் பார்க்குறேன். எனக்கு உண்மையான குருவை உங்களுக்கு அடையணும்னு தான் கட்டாயம் வந்து வந்தேன்.
ம் சரி,
நான் உங்களுக்கு மனப்பூர்வம் வாழ்த்துறேன் ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் என்னோட வாழ்த்துறேன் ஐயா.
நல்லா பாடம் பண்ணு.
சரி
உபதேசம் வாங்கிறது பெரிய விஷயமே கிடையாது.
சரியா சரியா
வாங்கின உபதேசத்தை முறையோடு பண்ணி ஒவ்வொரு உபதேசத்துலையும் நமக்கு என்ன அனுபவம் கிடைச்சிது, நம்ம இதில் போனதால் என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் என்ன மாற்றம் அப்படின்னு உணரணும்.
கட்டாயம் பண்ணுவேன். சரி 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 சரி
அதுதான் உபதேசத்தினுடைய வேலையே.
சரி சரி
அதை ஏதோ உபதேசம் அவல் பொருள் கடி வா கடையில் வாங்குற மாதிரி உபதேசம் வாங்கி மாதம் மாதம் வாங்குறதால ஒரு பயனும் இல்லை. ஒரு உபதேசம் நாலு மாதத்துக்கு அஞ்சு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் ஒரு உபதேசம் வாங்கணும். அப்போ தான் அந்த அஞ்சு மாதம் அந்த பாடத்தை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கும்.
சரி சார். சரி சரி.
மாதம் மாதம் வாங்குறதால ஒரு பயனும் கிடைக்காது.
இல்லை இல்லை.
இங்கே ஒரு கிளேடி ஒருத்தர் இருக்கிறான் இங்கே.
சரி.
இன்னும் அவனுக்கு முதல் பாடமே தெரியல.
ஐயோ
ஆனால் மீடியாவில் உபதேசம் கொடுக்குறான் பத்தாயிரம் ரூபாவான்.
சரி, அப்படி பெரிய பாவம் சாமி அது.
ஆ பெரிய பாவமா?
பெரிய பாவம் அது.
அவன் பாவத்தை பற்றி கணக்கு போடல, பணத்தை பற்றி என்ன கணக்கு போடுறான்?
அந்த மூட்டை எங்கள் பாவம் மூட்டை எங்கே கொண்டு ஐயா?
ஆ அதை மாதிரி கேவலமான எல்லாருமே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். நீ தெரிஞ்சுக்கணும், உணர்ந்து மற்றவங்களுக்கு சொல்லு, தப்பு இல்லை.
தப்பு இல்லை, உண்மை.
ஆனால் உனக்கே ஒன்றும் தெரியாத போய் ஊரில் ஓலர் நீ என்ன போடுற? நீயும் கெடுவா, அவனும் கெடுவான்.
கட்டாயம் கட்டாயம்.
இது தெய்வீகம்ன்றது பணத்துக்காக பண்ணுறதில்ல. பணம் வருதா வரலையா, இவ்வளோ வருமா அவ்வளோ வருமானு கணக்கு போட்டு பண்ணுறது தெய்வ வழிபாடே கிடையாது. அது வந்தால் வரட்டும், போனால் போட்டோம்.
சரி சரி சரி.
ஆனால் மனிதனை நீ நல்வழிப்படுத்த முடியுமா? உன்னுடைய பாதை உன்னுடைய பயணம் அவங்களையும் இட்டு போக முடியுமா? அதை பார்க்கணுமே தவிர பணத்துக்காக பார்க்கக்கூடாது.
கட்டாயம்
இது பணத்துக்காக பார்க்குற வழிபாடு கிடையாது. இது நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு கோயிலில் நாலு ஐயருங்க வேலை செய்கிறேன்னா அவங்க காசுக்காக பொழப்பு தொழில் அது.
கட்டாயம் கட்டாயம். தொ
இது தொழிலாக்கிக்க கூடாது, தொண்டாக்கிக்கணும்.
தொண்டாய்க்கும்.
தொழிலாக்கிக்கினா நீ கெடுவா, அவனும் கெடுவான். அப்படி கெடுத்துங்கிறாங்க இப்போ எல்லாரும். அது மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது. தவறான உலகத்தில் நான் பல முறை சொல்லிக்கிறேன், உலகத்தில் எதுலையாவது ஏமாற்றி எப்படியாவது வாழ்ந்துட்டு போங்க, கடவுள் வழிபாட்டில் ஏமாற்றாதீங்க. ஏமாத்தலைன்னா அந்த பாவத்தை தீர்க்கறதுக்கு இடமே இல்லாத போடுவீங்க அப்படின்ட்டு. அதனால் உபதேசம் வாங்குறது பெருசில்லை, அது செய்யணும், சா சாதிக்கணும். முதல்ல ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கும், போக போக தான் கஷ்டம் தெரியும்.
சரி
அந்த கஷ்டம் வரும்போது ஐயோ இது என்ன வம்பாக்குது கஷ்டமாக்குதுன்ட்டு விட்டுறக்கூடாது.
கட்டாயம் இல்லை சாமி,
நம்ம எங்கேயோ கோயிலுக்கு போனோம், கும்பிட்டோம், வந்தோம், சாமி கும்பிட்டோம், சாப்பிட்டோம், படுத்தோம், தூங்கிட்டோம் அப்படின்னு போகிறது இல்லை. இது வரக்கூடாது, வந்துட்டால் விடக்கூடாது. புலிவால் பிடிச்ச கதை இது.
கட்டாயம் கட்டாயம் சாமி. கஷ்டப்பட்டால் எப்படியா அடைஞ்சே தீரணும்.
ஏன்னா இதை பாதியில் எத்தனை போய் விட்டீங்கன்னா உன் வாழ்க்கையை மாற்றி போட்டுடும்.
சரி சரி சரி,
நீ இருந்ததை விட மோசமாக்கிடும் இது. அந்த மாதிரி வழி இது.
பரவாயில்ல.
தானாகவே இது யாரும் செய்ய வேண்டியதே இல்லை, தானாகவே நடந்துடும். அதனால் அதெல்லாம் விட்டுட்டு நல்ல வழியில் பயணம் பண்ணுங்க.
நீங்கள் தான் சாமி சொல்லியிருக்கீங்க.
தெளிவான அமைதியான வாழ்க்கை வாழுங்க. சந்தோஷத்தை தூக்கி போடுங்க, துக்கத்தை தூக்கி போடுங்க, அமைதியாக வாழுங்க. அதுதான் வாழ்க்கை மனுஷனுக்கு.
கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லையா, எல்லாமே நீங்கள் சொல்லிட்டீங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு தகுதியும் கிடையாது. அவ்வளோ வே விவரங்களும் உங்களுக்கு நீங்கள் வீடியோவிலே சொல்லிட்டீங்க.
சரிப்பா.
அதனால் உங்கள் வழியில் போகணுன்னு ரொம்ப ஆசைப்படுறேன் ஐயா. அது உங்கள் உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும் ஐயா.